பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை பதிமூன்று. ஆனால் அவருடைய வேலைப்பாடு தெரிந்துவிடும், தீர்ப்பு நாள் அதை தெளிவுபடுத்தும். அந்நாள் நெருப்பு மயமாய் வெளிப்படும். அந்நெருப்பு அவருடைய வேலை எத்தகையது என்பதை காட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் நாம் நற்கருணை நாதரை தேடி வந்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக உருக்கமாக ஜெபித்து கொண்டு இருக்கின்றோம். உங்களுடைய ஜெபத்தை அவர் கேட்டு உங்களுக்கு மறுமொழி கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து பதில் தந்து உங்களுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்து உங்களை தாங்கிக் கொள்வாராக. அன்பார்ந்தவர்களே, நம்மளுடைய விவிலியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அநேக இடங்களிலே இந்த உத்திரிக்க ஸ்தலத்தின் மறை உண்மையை ஆண்டவர் வைத்திருக்கின்றார். எனவேதான் நம்மளுடைய மூதாதைய அறிஞர்கள், நம்மளுடைய இறையியல் வல்லுநர்கள் அதை கண்டுபிடித்து நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அதே போல் நம்மளுடைய திருச்சபையின் வரலாற்றிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அந்த ஆத்துமாக்கள் விசேஷ பலன் அடைகின்றது. நம் ஆண்டவர் எண்ண முடியாத வர பிரசாதங்களை நமக்கு கொண்டு வந்திருக்கின்றார். அந்த வர பிரசாதங்கள் மோட்ச பாதை நமக்கு எளிதாக இருக்கும்படியாக அமைத்து தருகின்றது. எனவேதான் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்தே புதிய ஏற்பாட்டு காலத்திலும் இந்த நாள் வரை மக்கள் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். கிறிஸ்தவர் அல்லாதவரின் பாவங்களுக்காக கொடுக்கப்படும் தண்டனையை விட கிறிஸ்தவர்களுடைய பாவங்களுக்கு அதிக தண்டனை கிடைக்கும் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்பதை நாம் உணர்ந்து இருக்கின்றோம். எனவே நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது பாவத்தை ஒதுக்கிவிட்டு பாவ சூழ்நிலைகளில் இருந்து வெளியிலே வந்து ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ, ஆண்டவருக்கு பிரியமான வழியில் நடக்க, ஆண்டவர் காண்பிக்கக்கூடிய அந்த வெளிச்சத்திற்குள் கடந்து வர வேண்டுமாயும் ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். அன்பானவர்களே, பாவமானது கடவுளுக்கு விரோதமானதாக இருக்கின்றது. பாவி நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். இயேசுவின் அன்புக்கு இந்த அவன் எதிரியாக இருக்கின்றான். கடவுள் தம் மகனை இந்த உலகிற்கு அனுப்பி அவர் வழியாக நம்மை மீட்டு ரட்சித்து இருக்கின்றார். எனவே இந்த நாட்களிலே நாம் இன்னும் கடவுளை அதிகமாக அன்பு செய்ய வேண்டுமே என்றால் நம்மையே தாழ்த்தி ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்மளுடைய ஜெபம் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக, கைமாறு தரக்கூடியதாக இருக்குமே என்றால் உண்மையிலே ஆசீர்வதிக்கப்பட்ட ஜெபமாக இருக்கும். பிரியமானவர்களே, உங்களுக்காக ஒரு புதுமையை சொல்லி நான் ஜெபிக்க இந்த நேரத்திலே ஆண்டவர் அழைப்பு விடுவிக்கின்றார். லூர்து நகருக்கு அறுபது மைல் தொலைவில் சந்தை கூடும் இடம் ஒன்று இருக்கின்றதாம். ஆண்டுதோறும் மே மாதம் எட்டாம் நாளன்று புனித மிக்கேல் அதிதூதருடைய பெருவிழாவை அவர்கள் கொண்டாடுவார்கள். மீண்டும் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்று அதே திருவிழாவை கொண்டாடக்கூடிய பழக்கம் உண்டு. அது பல நாட்களாக வாரங்களாக நடக்குமாம். அப்பொழுது அந்த இடத்திலே சந்தை கூடக்கூடிய இடத்திலே மாடுகள், ஆடுகள் மற்றும் பன்றிகள் மற்றும் பசுக்கள் என்று சொல்லி மிருகங்களை கொண்டு வந்து விற்பார்களாம், குதிரைகளை விற்பார்களாம். அப்படி பல மக்கள் பல இடங்களில் இருந்து அந்த இடத்தில் வருவது உண்டு. அப்பொழுது அங்கே வாய் பார்க்க சென்ற, அங்கே என்ன நடக்கிறது என்பதை பார்க்க சென்ற இரண்டு பேர் அமர்ந்து இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்திருக்கிறார்கள். அப்பொழுது அங்கே குருது குதிரை வியாபாரம் செய்து கொண்டவர் எல்லா குதிரைகளையும் வித்துவிட்டு அதிகமாக பணத்தை தன்னுடைய பையில் வைப்பதை அவர்கள் கவனித்துக் கொண்டு இருந்திருக்கிறார்கள். உடனடியாக அந்த இரண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொண்டார்களாம். நம்முடைய வீட்டிலே விறகு கூட கிடையாது அடுப்பு எரிப்பதற்கு, இந்த மனிதனுக்கு இவ்வளவு பணம் இருக்கிறதே என்று சொல்லி இவனை இந்த இரவு எப்படியாவது கொள்ளையடித்து விட வேண்டும் என்று ஒருவன் சொல்லியிருக்கின்றான். இன்னொருவன், இல்லை, கொள்ளையடித்து விட்டு அவனை கொன்றுவிட வேண்டும், இல்லை என்றால் அவன் கோர்ட்டு கேஸ் என்று போய் நம்மை மாட்டிவிட்டு விடுவான் என்று இரண்டு பேரும் திட்டம் போட்டு காட்டு பகுதியிலே அவர்கள் ஒளிந்து கொண்டார்களாம். அவர்கள் நினைத்தபடியே இந்த மனிதர் அவ்வளவு பணத்தையும் எடுத்துக்கொண்டு அந்த காட்டின் வழியாக அவர் கடந்து வரும் பொழுது இவர்கள் இரண்டு பேரும் அவரை பிடிப்பதற்கு பக்கத்திலே போன பொழுது அவரை சுற்றிலும் நான்கு மனிதர்கள் இருந்ததை பார்த்திருக்கிறார்கள். உடனடியாக ஒருவன் மற்றவனிடம், நாம் இப்பொழுது போனோமே என்றால் அந்த நான்கு பேரும் நம்மை அடித்து விடுவார்கள், அந்த ஆற்றை கடக்கும் பொழுது நாம் போவோம் என்று சொல்லி ஆற்றாங்கரையிலே அவருக்காக காத்திருந்திருக்கிறார்கள். ஆற்றாங்கரையில் அவர் வந்து ஆற்றை கடக்க நிற்கும் பொழுது இவர்கள் எப்படியாவது அவரை ஆற்றில் தள்ளிவிட வேண்டும் என்று எண்ணத்தோடு போன பொழுது அதே போல் நான்கு பேர் அவரோடு கூட இருப்பதை பார்க்க முடிந்ததாம். இந்த மனிதர் குதிரை வியாபாரி ஆற்றை கடந்து போன பொழுது ஒரு ஒத்தையடி பாதை வழியாக சென்றிருக்கின்றார். இவர்களும் போய் இதுதான் கரெக்டான நேரம், இப்பொழுது எப்படியாவது அடித்து இவரை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி அவருக்கு பின்னால் போன பொழுது நான்கு மனிதர்கள் மீண்டும் அவருக்கு முன்பாகவும் பின்பாகவும் நின்றதை இவர்கள் பார்த்த உடனே, ஐயோ இனி இப்பேற்பட்ட மனிதரை நாம் சந்திக்க கூடாது என்று சொல்லி இரவு நேரத்தில் போய் பங்கு தந்தையை போய் தட்டி எழுப்பி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவரை அழைத்திருக்கின்றார். பங்கு தந்தையும் இவர்கள் இரண்டு பேரையும் பார்த்து, நீங்கள் இரண்டு பேரும் சோம்பேறிகள், நீங்கள் இரண்டு பேரும் எந்த வேலையும் செய்வது இல்லை, வாய் பார்த்து விட்டு அலைந்து திரியக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். எனவே நான் உங்களுக்கு பாவ சங்கீர்த்தனம் தர விரும்புகிறேன், ஆனால் நீங்கள் பாவத்தை குறித்து மனம் மாற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அவர்களும் ஆம் தந்தையே, நாங்கள் மனம் மாறி விடுகின்றோம், இனி பாவம் செய்ய மாட்டோம் என்று சொல்லி அவர்களுக்கு அவர் பாவ சங்கீர்த்தனம் செய்தார்களாம். அதன் பிறகு நடந்த விஷயத்தை அவர், சுவாமி நாங்கள் ஒரு காரியங்களை சொல்ல வேண்டும் என்று இரவு நடந்த விஷயம் என்னவென்றால், மூன்று முறை நாங்கள் அதிசயத்தை பார்த்தோம் என்று நடந்ததை அவர்கள் அவரிடம் அவ்வாறே சொல்லி இருக்கிறார்கள். அதன் பிறகு அந்த இரண்டு பேரையும் குருவானவர் அனுப்பிவிட்டு அவர் படுக்க சென்று விட்டார். மறுநாட் காலையிலே குதிரை வியாபாரியை குரு அழைத்து பேசலானார். தன்னுடன் யாரும் வரவில்லை, நான் தனியாகத்தான் வந்தேன். நான் ஒவ்வொரு மாதமும் என்னுடைய தந்தையை நினைத்து அவருக்காக திருப்பலிக்கு பணம் கொடுத்து உணவு கொடுக்கக்கூடிய பழக்கம் உண்டு. இந்த மாதத்திலே நான் அதை செய்யவில்லை. எனவே நான் வரும் பொழுது கோயிலில் போய் ஒரு ஜெபமாலை ஒப்பு கொடுத்து விட்டேன். என்னுடைய தந்தை மோட்சத்தில் இருப்பதை நான் அறிவேன். நான் இந்த ஜெபமாலை ஒப்பு கொடுத்து இந்த ஜெபம் யாருக்காவது தேவைப்படுகிறது என்றால் அந்த ஆத்துமாக்கள் மோட்சத்திற்கு போகட்டும் என்று ஒரு நான்கு பேருக்காக ஒப்பு கொடுத்தேன். எனவே நான்கு பேர் மோட்சத்திற்கு சென்று இருக்கிறார்கள். இது கடவுள் செய்த அருள் என்று குருவானவரிடம் விளக்கமாக அவர் சொல்லி இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஜெபமாலையின் மகிமையை பாருங்கள். எனவேதான் அந்த அக்டோபர் மாசம் ஜெபமாலை மாசமாக இருக்கின்றது. நவம்பர் மாதம் நம் இறந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கக்கூடிய மாதமாக இருக்கின்றது. டிசம்பர் மாசம் கிறிஸ்துவின் பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகளை தியானித்து இயேசுவின் பிறந்த நாளை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த நாளிலும் கூட விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாம் ஜெபம் செய்வோம், ஜெபமாலை சொல்லுவோம். ஜெபமாலை சொல்ல சொல்ல ஆண்டவர் வல்லமையாக இறங்கி வருவார். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கிற ஆத்துமாக்களையும் மீட்டு ரட்சிப்பார். எனவே உங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களுக்காக இந்த நாளிலிருந்து விசேஷமாக ஜெபிக்க முயற்சி செய்யுங்கள். கண்களை மூடி சில மணி துளிகள் நமது நடுவில் உயிரோடு இருக்கக்கூடிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடன் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய ஜெபத்தை கேட்கின்றீர். குறிப்பாக யோவான் பதினான்கு பதினான்கில் சொன்னதுபடி, எனது பெயரினால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு தருவேன் என்று நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீர். எனவே உமது பெயரினால் கேட்கின்றோம் ஆண்டவரே. நீர் எங்களை ஆசீர்வதித்து நீர் எங்களை பலப்படுத்தி வழிநடத்திடுவீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, விசேஷமாக என் ஆண்டவர் விரும்பக்கூடிய காரியங்களை செய்யவும் என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக இருக்கவும் தொடர்ந்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, இந்த நேரத்தில் எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.